எனக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது, அனைவருக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. இந்த அடையாளத்தை எல்லாம் அழித்தால் நமக்கு அடையாளம் கிடைக்காது, அடையாளம் மற்றவர்களாகத்தான் மாற்றப்படுவோம். சரி, இந்த மாதிரியான விஷயங்களை அறிவுரை கொடுப்பவர்கள்ட்ட நம்ம பல முறை கேள்விகள் முன் வச்சிருக்கோம். சரிங்க, நீங்க சொல்வது போல இந்த குடி இதெல்லாம் பேசணும்னா சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு வலு சேர்ப்பது போல போயிடும்னா நீங்க கவலைப்படுறீங்க. சரி, ஓகே. தமிழ் தேசியத்துடைய மூல கொள்கை என்னன்னு கேட்கிறோம். தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வது அப்படிங்கிறாங்க. அப்படியே விசில் அடிச்சு கைதட்டல்லாம் பறந்து, ஆமா தமிழ்நாட்டை தமிழர் ஆள்வதுதான். சரி, அந்த தமிழர் யாருங்க? நான் மட்டும் கேட்கல, எதிர்த்தரப்புல இருக்கவங்க கேட்கிறாங்க, யார் தமிழர்? இந்த கேள்வி என்னிடம் வைக்கப்பட்டது. ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளிடமும் இந்த கேள்வி பலரால் வைக்கப்படுகிறது. பதில் சொல்வதற்கு யார்? அப்ப பதில் சொல்லணும்ல. ஒருவர் என்ன சொல்றாரு, தமிழ் மொழியை பேசினால் வீட்டுல பேசணும், வெளியில பேசணும் பேசுறாங்க. வீட்லயும் பேசி வெளியிலயும் பேசி தமிழுக்காகத்தான் வாழ்ந்தேன்னு சொல்லி ட்ரெயின் ஏறி வந்தவங்களாம் கூட இருக்கிறாங்க. என்ன பண்ணலாம்? அவங்கள தமிழர்னு ஏற்றுக்கொள்ளலாமா? சிலரெல்லாம் தமிழ்தாய் என் உயிர், தேசிய தலைவர் பிரபாகரன் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கருப்பு துண்டை மாட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக் கொண்டிருந்தார்கள். வீட்லயும் தமிழ் தான் பேசுறாங்க, வெளியிலயும் தமிழ் தான் பேசுறாங்க, மேடைதோறும் தமிழ் தான் பேசுகிறார்கள். அவங்கெல்லாம் தமிழர்கள் ஆகி விடுவார்களா? இப்ப தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும். யார் அந்த தமிழர்? அப்ப பலரும் சொல்ல தயங்கிய ஒரு கருத்தை முன் முதலாக நான் முன்வைத்தேன். உங்களுக்கு தெரியும், சமூக வலைதளங்கள்ல தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறந்தவர்களே தமிழர்கள். இதை சொல்வதற்கு தமிழக அரசியல்வாதிகளுக்கு அவ்வளவு ஒரு தயக்கம். ஏன் இவ்வளவு தயக்கம்? ஒரு இனம் என்பது பிறப்பால் வருவது, இதை யாருமே மறுக்க முடியாது. உலக அளவுல ஒரு இனம் அப்படின்னு சொன்னோம்னா அது பிறப்பின் அடிப்படையில் வருவதுதான். அது வளர்ப்பின் அடிப்படையிலேயோ இல்ல ஒரு ஊருக்கு வந்து நம்ம குடியாவதாலேயோ ஒரு இனம் மாறிவிட முடியாது. அப்ப பிறப்பின் அடிப்படையில் வருவதுதான் இனம். இனம் பேசுகிறோம், இனத்திற்காக பேசுகிறோம் என்று சொல்லிவிட்டு கடைசியில குடிகளை பேசாமல், இல்ல குடிகளை ஒழிக்கணும், இனத்திற்கான அடையாளங்களை ஒழிக்கணும். இப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒவ்வொருத்தரையும் இவர் தமிழர் அல்ல, அவர் தமிழர் அல்ல, இவர் அது அல்ல, இவர் இது அல்ல சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா? எதை வைத்து ஒருவரை தமிழர் என்று நம்ம அடையாளப்படுத்திக்க முடியும்? இல்ல உறுதிட்டு சொல்லதான் முடியுமா? அப்ப குடிங்கிற ஒரு அடையாளம் நமக்கு இருந்தால்தான் அந்த குடியை வைத்து தமிழர் என்று உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். அப்ப ஒரு வேறாக இருப்பது குடி அடையாளம். இதுதான் வேர். வேரை வந்து இழந்து விட்டு ஒரு நான் வந்து வேரை மட்டும் அறுத்துடுறேங்க, மித்தபடி மரத்துக்கு இருக்க இலைகள், கிளைகள், தலைகள் இதெல்லாத்தையும் நான் பாதுகாப்பேன் அப்படின்னா பாதுகாக்க முடியாது. வேரில் விஷத்தை ஊற்றிவிட்டு, வேரை நீங்கள் நீர்த்து போக செய்துவிட்டு, வேரை வெட்டி விட்டு நான் மரத்தை பாதுகாப்பேன் என்று சொல்வது நம்ம எல்லாம் ஏமாற்றக்கூடிய செயல்.
நாள் வண்ண முறை நாலு ஒன்று தானே சனாதனம் சொல்கிறானுங்க. அந்த முறையும் சாதியை வந்து விட்டொழிக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க நம்முடைய சூத்திர அன்பர்கள் தான். விட மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு ஒரே கனவு சத்திரிய நாடுன்ற ஒரு கனவு தான். ஆகவே சாதியற்றம் நாதியற்றம் இந்த பாடத்தை யார்கிட்ட சொல்கிறான்? சாதியற்ற சாதி கெட்ட முதுகுடி தமிழ்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன சொல்கிறான்? பத்த புதுசாக சில பேர் தெலுங்கரும் கன்னடக்காரன் வடக்கத்தையும் எல்லாம் தன்னுடைய பேர் பின்னால் ஒரு வாழை போட்டுக்கிறான், சாதி வாழை போட்டுக்கிறான். அந்த மாதிரி நாமெல்லாம் வாழை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் குடி தேசியம் பேசுகிறாங்க. குடி தேசியன்றது ஒன்றும் இல்லை, சாதி தேசியம் தான் அது, சாதி வெறி தான். என்னடா சாதி தேசியம்னு கேட்டால், ஒவ்வொருத்தரும் அவன் சாதியில் இறுக்கமாக நெருக்கமாக ஒன்றுபடணுமா, கெட்டி ஆயிடணுமா, இறுக்கமாயிடணுமா. அவன் சாதி வழியில் சேர்ந்த பின்னால் எல்லாரும் சேர்த்து தமிழ் தேசியத்தை கொண்டு வந்துருவானா. இது என்ன மந்திரத்தாலமாக விடுமா? இது என்ன நம்ம மாட்டுக்கு முன்னால் வண்டிக்கு முன்னால் மாட்டை திருப்பி கட்டுற முயற்சி தானே? இது வந்து என்னது உள்ளூரில் ஓடாமல் பிடிக்க முடியாதுக்காக தானே இது. இந்த பாடத்தெல்லாம் ஏற்றுக்கு சில பேர் என்ன பண்ண, நம்ம ஆளு சில முதுகுடி தமிழை சரி அவங்களுக்கு இவங்களால் கொஞ்சம் மூளை செலவு செய்யப்பட்டு அவங்க கூட தம்பின்னா சாதி ஒரு வாழை போட்டுக்கிறான், சாதி வாழை போட்டுக்கிறான். டேய் இது பார்க்காதுன்னு சொன்னால் அந்த கதை ஒரு பாட்டு பாடுவாங்க, எல்லாம் இன்பமயம்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. ஆனால் இப்போது எல்லாம் வால்மயம் அதான் நம்ம பார்க்குறோம். மெய்யியலை உலகுக்கே தந்தவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்கள் இந்த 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 காலத்து தமிழர்கள் இல்லை. அன்னைக்கு அறிவார்ந்த தமிழாக இருந்தார்கள், இன்றைக்கு அறிவு கெட்ட தமிழாக இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் ஃபிலாசபி என்ற ஆங்கில சொல்லுக்கு ஈடாக தமிழ் ஒரு சொல் இல்லை. பிராமணர்கள் சமஸ்கிருதத்தில் தத்துவமசி என்றார்கள். தத்துவமசி என்றால் அது நீயா இருக்கிறாய் என்பது பொருளாம். அந்த தத்துவமசி அடிப்படையில் தத்துவம் என்ற சொல் இன்று வரையில் ஆளப்பட்டது. சிவனி சித்தாந்திகள் மெய்ப்பொருள் நூல் போன்ற சொற்களை ஆண்டனர். முதல் முறையாக நான் தான் மெய்யியல் என்ற சொல்லை ஆக்கினேன். அந்த சொல் இன்னைக்கு உலகமெல்லாம் வழங்கப்படுகிறது. மகிழ்ச்சி. மேற்கத்திய பல்கலைக்கழகங்களில் பிலாசபி என்ற அறிவுத்துறை பெரிதாக வளர்ந்தது. அது என்ன என்றால், இந்த கிறித்துவ இறையில் சொல்கிறார்களே தியோலஜி, அதுவும் கிறித்துவ ஆன்மீகம் கலந்த ஒரு அவியலாக அது இருந்தது. யாருக்கும் புரியாது. பிலாசபி என்றால் யாருக்கும் புரியாது. பல்கலைக்கழகம் புரிந்தால் உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விடும். அவங்க பிலாசபி பற்றி படித்த பற்றி சொன்ன பாடங்களை கேட்டால் உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விடும். இந்த நிலையில் மார்க்சிசம் தான் மிக எளிமையான உண்மையான ஒரு வரையறை தந்தது. என்ன அந்த வரையறை என்றால், ஆங்கிலத்தில் சொல்வார்கள், philosophy is the study of the universal laws governing nature, society and thought என்றார்கள். மிக சுருக்கமாக அது என்ன? ஒன்று இயற்கை, ரெண்டு மக்கள் குமுகம், மூன்று எண்ணம், அதாவது சிந்தனை. இந்த மூன்றிலும் காணப்படும் அனைத்தலாவிய பொது விதிகளை பற்றிய பாடம்தான் மெய்யியல் என்றதுதான் அதன் பொருள். பாடம் மிக எளிதாகிவிட்டதல்லவா? இந்த பாடத்தை நம்மார்கள் படித்திருந்தால், இங்கு உண்மையான மார்க்சியர்கள், உண்மையான பொதுவங்க இந்த பாடத்தை படித்திருந்தால் முத்தனுக்கு முனியன் கூட மார்க்சியம் புரிந்திருக்கும். அதை புரியாமல் செய்தார்கள் புதிய பார்ப்பனர்கள். என் தமிழ் இனத்துக்கும் என் தமிழுக்கும் நான் ஆற்றிய தொண்டுகள் இரண்டு குறிப்பிடத்தக்கவை. ஒன்று, தமிழர் மெய்யியலை மீட்டுக் கொடுத்தேன். மெய்யியல் என்றால் அது சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். நீ சமஸ்கிருதத்தை தான் படித்தால், சமஸ்கிருதத்தை படித்தால் தான் மெய்யியல் உனக்கு விளங்கும் என்று சொல்லி வந்த காலத்தில் அது போய் என்று சொல்லி தமிழ் மெய்யியலை பற்றிய நூல்களை எழுதினேன், மீட்டு கொடுத்தேன். அது ஒரு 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 நான் ஆற்றிய ஒரு கடன், என் இனத்துக்கு என் மொழிக்கு நான் ஆற்றிய ஒரு கடன். ரெண்டாவது கடன் என்னென்றால், கொஞ்சம் மூச்சு வாங்குது, பொறுத்துக்கொள்ளவும். என்ன ஆக முதுமையில் என்ன பண்ணுறது? அப்போ வரலாற்றியல் என்று சொல்வார்கள், இங்கே ஆங்கிலத்தில் அதை ஹிஸ்டாரிகிராஃபி என்று சொல்வார்கள். அந்த வரலாற்றில் தமிழர்களுக்கு தெரியாது. அதை முதல் முதல் கற்பித்தவர்கள் ஆங்கிலேயர் தான், ஐரோப்பியர்கள் தான் அதை கற்பிச்சாங்க. அவங்க 4 வகையான வரலாற்றியல் சொன்னாங்க. அது என்ன 4 அப்படி என்று பார்த்தால், முதல் வரலாற்றியல் ஆசிய பானை குபகம், ஏசியாட்டிக் மோட் ஆஃப் ப்ரொடக்ஷன் என்று சொல்வார்கள். அது என்ன என்றால், கீழை நாடுகளில் எப்பொழுதுமே ஒரு கொடுங்கோலன் ஆண்டு கொண்டிருப்பான். அந்த கொடுங்கோலனுடைய கொடுமை தாங்க மாட்டாமல் மக்கள் கலகத்தில் இறங்கி அந்த கொடுங்கோலனை தூக்கி எறிந்து விடுவார்களாம். தூக்கி எறிந்த பின் நாட்டில் ஆட்சி அரசு எல்லாம் கெட்டு அரசியல் குழப்பம் வந்து எதுவுமே உருப்படியாக தேராதாம். எதுவுமே உருப்படியாக இல்லாத சூழ்நிலையில் என்ன செய்வது? மறுபடியும் இன்னொரு கொடுங்கோலன் தலையெடுப்பானாம். அந்த கொடுங்கோலை மக்கள் மறுபடியும் தூக்கி எறிவார்களாம். மறுபடியும் இன்னொரு அரசியல் கொழுப்பு வருமாம். இப்படி கொடுங்கோன்மையும் அரசியல் குழப்பமும் மாறி மாறி ஒரு சுழற்சி முறையில் வரும் அப்படின்ற ஒரு கருத்தாக்கத்தை ரெவரண்ட் ஜோன்ஸ் என்று ஒரு ஆள் முதல் முதல் வைத்தார். ஒரு கிறிஸ்தவ மிஷினரி வச்ச கருத்தியல் அது. மார்க்ஸுடைய கேபிட்டல் நூலுடைய நான்காவது பாகத்தில், நான்காவது பாகம் என்று சொல்லப்படும் தியரி ஆஃப் தியரி ஆஃப் சர்ப்ளஸ் value என்ற நூலில் அந்த ஜோன்ஸ் சொன்ன நூலில் உள்ள கருத்துக்களை அப்படியே குறிப்பெடுத்து வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அதை அப்படியே எடுத்து எந்த விதமான மாற்றத்துக்கும் ஆட்படுத்தாமல் மார்க்ஸ் அதை குருட்டுத்தனமாக ஒப்புவித்தார். சரி, இது ஒரு காலத்தில் இந்த ஹிஸ்டாரிகிராஃபி வரலாற்றில் மேலோங்கி இருந்தது. காலம் மாறியது, சூழலும் மாறியது. அப்போது இன்னொரு புது வகையான ஒரு கரடி விட்டார்கள். அது என்ன புது வகையான வரலாற்றியல்? அது என்ன என்றால், ஒவ்வொரு ஊரும் ஒரு குடியரசாம், வில்லேஜ் ரிப்பப்ளிக்ஸ் என்று சொன்னார்கள். அது சாதியை அடிப்படையாக கொண்டதாம். அந்த ஒவ்வொரு ஊரிலும் ஒரு மனைக்காரன் இருப்பான், கணக்கு பிள்ளை இருப்பான், தலையாரி இருப்பான். இப்படி கொண்ட ஒரு கட்டுமானம் இருக்குமா. எத்தனை படையெடுப்புகள் வந்தாலும், அயலார் படையெடுப்பு வந்தாலும் இந்த ஊருக்கு முகம் மட்டும், ஊர் கட்டுமானம் மட்டும் சிதைவே சிதையாதான். இது ஒரு புது வகையான ஒரு இது என்ன வரலாற்றியல். மூன்றாவது வரலாற்றியல் இதுவரை என்ன சொல்லி வந்தார்கள் என்றால், இங்கு நிலக்கிழமை என்ற ஒரு வாழ்வியல், ஆங்கிலத்தில் ஃபியூடலிசம் என்று சொல்வார்கள் இல்லையா, அது இங்கே இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. என்ன சொன்னால், அந்த கொடுங்கோன்னு சொன்ன பாருங்க, கிடக்க அரசனுக்கு தான் நிலபுலமெல்லாம் அவனுக்கு தான் சொந்தம், எல்லா செல்வங்களும் அரசனுக்கு தான் சொந்தம், தனி சொத்தே கிடையாது. இங்கே நிலக்கிழமை கிடையாது, தனி சொத்து இல்லைன்னா அப்படி நிலக்கிழமை வருவோம், நிலச்சொத்தே இல்லையே அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அப்போது மூன்றாவது கட்டத்தில் ராஜபுத்திர அரசுகளை பார்த்தாங்க, மைசூர் மன்னராட்சி பார்த்தாங்க, புதுக்கோட்டை மன்னராட்சி பார்த்தாங்க. அப்புறம் பல்வேறு மன்னராட்சிகளை பார்த்தபொழுது அவன் சொன்னான், ஆங்கிலேய அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் என்ன சொன்னான், ஓ இங்கே கூட நிலக்கிழமை இருந்திருக்குப்பா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இது மூன்றாவது வரலாற்றியல், மிக குறுகிய காலத்துக்கு இருந்த ஒரு வரலாற்றியல். நான்காவது வரலாற்றியல் என்னென்னா, ரெண்டு மாயமான்கள், திராவிடம் ஆரியம் திராவிடம், ரெண்டு மாயமான்களை மேய விட்டானுங்க. எங்கே? நம்ம தலையில் இது நான்காவது வரலாற்றியல். இந்த நான்கு வரலாற்றிலும் தவறு. தமிழ் மண்ணுக்கும் தமிழ் வரலாறுக்கும் தமிழ் சூழலுக்கும் பொருந்தவே பொருந்தாது என்று மறுப்பதற்காக நான் தமிழிய வரலாற்றியல் என்ற வரலாற்றியலை முன்னெடுக்க முயற்சி பண்ணேன். அதுக்கு அடிக்கால் போட்டேன், நான் தொடக்கி வைத்தேன், அவ்வளவுதான். அது என்ன அப்படி இருந்தும் என்னை நான் வாங்கி வந்த வரம் இருட்டடிப்பும் புறக்கணிப்பு தான். அதனால் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒதுங்கி நின்று விட்டேன். 1991ஆம் ஆண்டில் சோவியத் ஒன்றியம் சீர்குலைக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது அந்த சீர்குலைவால் உலகத்தில் ஒரு அரசியல் கோட்பாட்டு வறுமை, வேக்யூம், ஒரு வெற்றிடம் தோன்றியது. அதே போன்ற வெற்றிடம் தமிழ்நாட்டில் தோன்றியது. அந்த வெற்றிடத்தை நிற்பதற்கு இங்கே இருக்க சாதி சங்கங்கள், சாதி கட்சிகள் வந்தன, மத வெறி கட்சிகள், மத அமைப்புகள் வந்தன, சாதி மதமும் கோலோச்சு தொடங்கின. ஆகவே இன்றைக்கு தமிழர் என்போர் தனி தேசியம் என்ற ஓர்மை வளர்ந்து வந்து கொண்டிருக்க சூழலில் அந்த சாதி மத காழ்ப்புகள், பொய்யான கட்டுமானங்கள் நிற்க முடியாது, நிலைக்க முடியாது, செத்துத்தான் ஆக வேண்டும். நான் பொது இயக்கத்தில் 30 ஆண்டுகள் மேலே இருந்தேன். அப்போ என்ன சொல்லுவாங்க, மார்க்சிசம், லெனினிசம், மார்க்சியத்தின் சிந்தனை, துருக்கி ஏந்திய புரட்சி அப்படின்னு வானதில் முழங்கினார்கள். ஆனால் அவங்க பார்த்தாக்கா அவங்களுக்குள்ள சாதி தான் சதிராடுது. இன்னும் நெருங்கி பார்த்தா அவங்க தலைக்குள்ள என்ன கூடு கட்டியிருந்தா சாதி உணர்வு தான் கூடு கட்டியிருந்தது. அதெல்லாம் நான் அரண்டு மிரண்டு நின்ன காலம் அது. எனக்கு அப்போ புரியலை, இப்போ புரியுது. அது காரணம் சொன்னால் இவர்கள் பெரும்பாலும் சூத்திரர்களாக இருந்தது தான். ஆகவே முதுக்குடி தமிழர்கள் சாதியற்ற சாதி கெட்ட முதுக்குடி தமிழர்களுக்கு இதே அவங்க எப்படி புரிந்து கொள்ள முடியும்? மீள முடியாத ஒரு வட்டத்தை ஆங்கிலத்தில் விஷய சர்க்கிள் என்பார்கள். எகிப்து தொன்மத்தில் ஒரு படம் வரும், ஒரு பாம்பு வாழை விழுங்கி கொண்டிருக்கும் வட்டமான ஒரு படம். அதை வந்து ஊரபோரசன் சொல்றார்கள். அந்த மாதிரி பல வகையான நச்சு வட்டங்கள் நம்ம இடத்துல உண்டு. பாட்டாளி வகுப்பு, தொழிலாளர் வகுப்பு தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ளும் போதே அது தன்னை அடிமைப்படுத்தி ஆண்டிருக்கிற முதலாளியையும் கூட முதலாளித்தந்து விடுவிக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை மார்க்ஸ் சொன்னார் இல்லையா? அந்த கருத்தை அடியொற்றி நான் என்ன சொன்னேன், முதுகுடி தமிழர்கள் தங்களை தாங்களே, அதாவது சொந்தமாக சொந்த காலில் தங்களை தாங்களே விடுத்துக் கொள்ளும் பொழுது பிராமணியம் எனும் நச்சு வட்டத்தில் சிக்கிக்கொண்ட பிராமணர்கள் கூட அந்த நச்சு வட்டத்தில் மீட்பார்கள் என்று நான் எழுதினேன். என் நூல்கள் சிலவற்றில் அப்படி குறிப்பிட்டிருந்தேன். ஒண்ட வந்த திராவிடர்கள் சூத்திராய், திராவிட இயக்கம் சூத்திர இயக்கம். அவங்க சாதியை ஒழிக்க போறேன்னு வீராப்பு பேசினாங்க, வீடு கட்ட ஆடினாங்க. நாம் அதெல்லாம் நம்பணும். அந்த கூத்தை நாம் மெய்யன்னு நம்பினோம். அதனால் மண்ணை இழந்தோம், கொடி இழந்தோம், கொற்றத்தை இழந்தோம். ஆகவே திராவிட இயக்கம் சாதி வெறி பிடித்து பொய்க்கால் குதிரையாட்டம் ஆடுவதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் பின்னால் நாம் கொடி பிடித்தோம், மேடை போட்டோம், தோரணம் கட்டினோம், ஊர்கோலம் போனோம். அவன் கற்பித்த ஒரு அரசியல் பண்பாடு என்ன தெரியுமா? ஒரு பொட்டலம் கறிச்சோறு, ஒரு குவார்டர் சாராயம், கையில் 100-200 ரூபா வச்சிருவான் இல்லைங்களா? இதான் அவன் பண்பாடு, வளர்த்த பண்பாடு. இதான் வளர்த்த பொலிட்டிக்கல் கல்ச்சர், அரசியல் பண்பாடு. இந்த பண்பாட்டை யாரை வச்சு சீரழிச்சான்னு சொன்னால் பெரும்பாலும் சீரழிக்கப்பட்ட முதுகுடி தமிழர்கள் லும்பன்களாக்கப்பட்டார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் கிழக்கிந்திய குழுமம், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, மாதரசன் பட்டினத்தை மதராசு பட்டினம் பெயர் மாற்றியது இல்லையா? அந்த மதராசு பட்டினத்தின் கருப்பகுதிக்கு பேர் அந்த காலத்தில் பெரும்பறைச்சேரி என்றார்கள். ஆனால் 1919க்கும் 1923ஆம் ஆண்டுக்கும் இடையில் சென்னை மாநகராட்சிக்கு மேயராக வந்த பிட்டி தியாகராஜ செட்டியார் என்ற ஒரு தெலுங்கர் அந்த பெரும்பரச்சேரி என்ற கருப்பகுதியிலிருந்து தமிழர்களை, முதுகுடி தமிழை குறிப்பாக விரட்டி அடித்தான், அவர்களை அப்புறப்படுத்தினான். பிட்டிகை என்றால் கன்னடத்தில் தோல் தொழில், தோல் தைக்கும் தொழில் என்பார்களாம். அவை பிட்டி தியாகராஜ செட்டியார் உள்ளபடியே தோல் தைக்கும் தொழிலுக்கு சேர்ந்தவர்கள் அப்படின்னு. ஆனால் அவர் பொய்யாக தன்னை தேவாங்க செட்டியார் சொல்லிக்கொண்டார் என்று எங்கள் பெங்களூர் தமிழடியான் சொல்வார். வரலாற்றிலிருந்து நாம் பாடம் படிக்கணும். இங்கே வந்த எல்லா இசைகளையும் கருத்தியல்களும் முதல் முதல் உள்வாங்கிக் கொண்டது இந்த முதுக்குடி தமிழர்கள் தான். அந்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகள் வந்து கொடி பிடித்தவர்களும் அவங்க தான். ஆனால் அவர்களை என்ன சொல்லுவாங்க, கருநாகம் புற்றெடுக்குனா கரையான் புற்றெடுக்க கருநாகம் கருணா கூடி போனது போல சொல்வது போல மற்றவன் வந்து புகுந்துட்டு இவனை அப்புறப்படுத்திட்டான், தூர வச்சுட்டான். இவன் முண்டம் எதிர்த்து ஒன்றும் செய்யலை, அது ஒதுங்கிட்டான். அப்புறம் முன்னர் சொன்ன கருத்தை சற்று மாற்றி சொல்ல விரும்புகிறேன் இந்த சூழலில். அதாவது முதுக்குடி தமிழர்கள் தங்களை தாங்களே சொந்தமாக சொந்த முயற்சியின் வாயிலாக விடுவித்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய உடன் பிறந்த தமிழர்களாகிய சூதிரரையும் நால் வண்ண மயக்கத்திலிருந்தும் சாதி காழ்ப்புகள் விடுவிப்பார்கள் என்பது அந்த கருத்து. ஏர்போர்ட் மூர்த்தி செய்தியில் இருக்கிறார். இப்போ சில நாட்கள் அவர் செய்தியில் இல்லை. அவரை நான் நேரில் இதுவரை பார்த்து கிடையாது. அவருக்கு அடிப்பட்ட அவரையே சிறையில் போட்டு வழக்கு தொடுத்து வேறு வேறு அந்த குண்டர் சட்டத்திற்கு வேறு அவரை போட்டிருக்காங்க. நான் பொதுவாக அத்தி புத்தா அப்படி தான் சென்னைக்கு வருவேன். இந்த மாதிரி வரும்பொழுது அவரை பார்க்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. பார்க்க முடியாது, அவர் உள்ளே இருக்கார். ஆனால் ஒன்று சொல்லுவேன், ஒன்று மட்டும் சொல்லுவேன், அவர் வெளியே வந்து தான் ஆகணும். வந்த பின்னால் அவர் தமிழக அரசியலில் வானளந்து, அதாவது வானை தொட்டு நிற்பார் என்பது மட்டும் உறுதி. காலம் தெரிந்து கூவும் சேவலை கவிழ்த்து போட்டாலும் நிறுத்தாது, கல்லை தூக்கி தலையில் வைத்தாலும் கணக்காய் கூவும் தவறாதுன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடினார். அந்த பாட்டு தான் இங்கே எனக்கு நினப்பு வருது. நிற்க தமிழ் தேசிய கருத்தியலை தமிழ் மண்ணில் நாம் விதைத்தோம். அது வேர் விட்டு பெரிதாக வளர்ந்துள்ளது. மேலும் ஓங்கி வளர்ந்து வானை தொட்டு மிக பெரும் பேராற்றலாக ஆகும். தமிழ் தேசிய புரட்சியாக அது வெடிக்கும். அப்பொழுது இந்த மண் நமதாகும், மலை நமதாகும், ஆறும் நீரும் நமதாகும், காடும் நமதாகும், காற்றும் நமதாகும், கடலும் நமதாகும். வெல்க தமிழ் தேசியம். தமிழ்நாடு தமிழர்க்கே, தமிழ்நாடு தமிழர்க்கே. நன்றி, வணக்கம்.